கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதி நற்கரையும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டேன் நச்சம் தீர்த்தின்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரண न्दाचरणं शरवण भव गुहाचरणं चरणं गुरुगुहाचरणं गुरुपराचरणं गुरु चरणमणि பொருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமியை என்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அதக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் நிக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்து ஆறுமுக சுவாமி ஜோதியாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த திரு சிந்தில் திருமுருகன் பூண்டியிலே திவ்யோதியான காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திட ஞான மருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியவோளா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா

திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்தனி அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனா கிடுவாய் குன்று குடி குமரா வந்திடப்பா மருகிரிப் பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையே களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராழிமலை சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா யலூர் குமாரகுரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிர்காம வேலவனே மனமாயகற்றிடுவாய் காந்தமலை மயிலத்து கருத்துள் வந்திடுவேலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்த குரு கண்ணுணையாய் வந்திடுவீ குமரமலை குருநாதா கவலையெல்லாம் எலாம் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர் பூக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் நெஞ்சத்தில் அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பனக் கருள்வாயே வளண்ட என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் என்றாய் அன்பே உலத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து தடுத்தாற் கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு எண்ணி யாவர்க்கும் எியாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்குமாய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல்வெயில் நீர் நெருப்பு வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே உன்றி என்னை நிர்மலமாக்கிடுவா விஞ்ஞான மதுருள் வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் ஷண்முகநானா ஆகமேத்தும் அம்பிகை புத நீ அடியலை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா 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 வாதி தேவா சிவகுருவாவா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் மெய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை அபயம் அபயமென்றேன் அமைதியை வேண்டி அருமுகா வா வென்றேன் உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராகிள் அச்சம் மகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியது அடியிலே அடியன அஜபை வழியிலே அசையாமல் சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுக்கிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே தருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவ சத்குருநாதா சிவ சத்குருநாதா கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய் தாளினை பிடித்தேன் தந்திட வரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா தென் கிழக்கு திசையிலிருந்து திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு என்னை கிழை மால்மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரக்ஷிப்பாய் வடக்கிலன்னை காப்பாற்ற வந்திடுவே சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே பத்ததிக்கு தோறுமெனைப் பறந்து வந்த ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் வெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும் கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் செடிகள் இரண்டையும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் தான் உமாசுடன் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை ஸ்கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தழிதான் காக்கட்டும் ஹதயத்தில் ஸ்கந்தன் இனிதில் இழைத்திருக்கட்டும் உதரத்தை எல்லாம் உமை வைந்தன் காக்கட்டும் நாவிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகர் அளித்தையுமே உரோமத்வாரமெல்லாம் உமைபால ஷிப்பாய் தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சம் எம்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரர் தலைவா காத்திடுவீர் என் அகங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாவத்தை பொசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் மகவென்று சேர்த்திடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் எத்திடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்

அக்ரலம் இதை அன்புடன் கிட்டும் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் முருகன் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை தேற ஜபித்திடுவாய் கோடியுமே வேணாந்தரகசியமும் வெளியாகும் முன்னுள்ளே வேத சுக்ஷுமத்தை விரைவாக பற்றிடலாம் சுப்ரமணி குரு ஜோதியாயுள் தோன்றிடுமா அருட்பெரும் ஜோதியான ஆறுமுக சுவாமியுமே பகுத்தரி ஓடிவனை பார்த்திட செய்திட பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் நீ கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமிமலையிலே சிவ சுவாமி கருளிய குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தா சிரமஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமைய்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் அંદર உள்வாய் இறகளை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான் இന്ദ്രியம் அடக்கியிருந்து மறிகிலேன் நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சின்னன பற்றினேன் செப்பிடு உபதேசம் காமக்கசட கையாவium களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் கரை வித்தகாக ச்கந்த குரு கேல் மை புருள் காட்டி மேன் மை எடைந்திடச்சை வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முன்டலி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய் இன்ப இருவிழியால் விரட்டிடுவாய் ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய் அகந்தை பிசாசை அழித்து புளித்திடலாம் மெய்யருளா முன்னருளில் இருத்திடுவாய் வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரது குரு அன்பு தேவமே ஆறு சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞானம் வருள்வாய் நீ ஞான தண்டவாளியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் அன்பையே உறுதியாக நானும் வந்திடுவாய் என்றாய் நீ அங்கெங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீ அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோக்ஷம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய் அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் குருநாதரே தான் ஸ்கந்தாசிரமத்தில் குருவான ஒன்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா செய்ய அரநடியை காட்டிவிடும் மெய் எழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் மலையில் போற்றவரே பழனியில் போகருமே பாரோர் வாழப் பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் திட்ட ஸ்கந்தகுருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வேரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை தான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் அமந்திருக்கும் ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை சுகவனே சண்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்த மதில் எரை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாளா ஸ்கந்த குரு குடையில் திருமுருகனாயோ குமரா முருகா குருகுகா வேலவனே அதற்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுகவரதன் என்று கலச முனை முனை புகழ்ந்தான் அவவை கருள் செய்து மோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனே தண்டவாணி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா ஆண்டிக் கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போட்டிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதி யானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு காத்திடப்பா ஏத்துகிறேன் I'm <laughs> எங்குமே முருகனப்பா முருகன் நிலாவிட்டார் மூலகமேதப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகம் அப்பா அருளெலாம் அன்பெலா முருகன் ஜங்கமாய் கந்தனாய் அருகுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு வழிபற்றி சரணமடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சக்தி வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரேலி கன்னிமார் நீராடி நீரு பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறி விட்டால் முந்தை விரை எல்லாம் கந்தன்ன கற்றிடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் நீரை கைகளிலே நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்தமலம் மகன்று கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியம் எல்லாம் பெற்றிடுவே